மாம்பழம். மறக்காதீங்க, நம்ம சின்னம் மாம்பழம்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். 2026 தேர்தலில் பாமக ஆட்சி தான் நடக்குமா? 2026 தேர்தலுக்கு பாமக போட்ட ஸ்கெட்ச் என்ன என்பது குறித்து வாங்க இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாம ஒரு அரசியலை முன்னெடுக்கவே முடியாது அப்படின்னு. அதை இந்த 2 மாத காலத்துல எல்லா அரசியல் கட்சிகளும் தெரிஞ்சிருப்பாங்க, எல்லா மக்களும் தெரிஞ்சிருப்பாங்க. கூட்டணி குறித்து அன்புமணி ராமதாஸ் கிட்ட கேள்வி எழுப்பும் போதெல்லாம் அவருக்கு இதுதான் சொல்லியிருப்பார். நாங்க 2026 பாமக தலைமையில ஒரு கூட்டணி ஆட்சி அமைப்போம், அதுக்கு 2024 வியூகம் அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த வியூகம் தான் bjp கூட கூட்டணியாங்க. ஆமாங்க, பிஜேபியிலேருந்து கூட்டணிக்கு அழைக்கும் போது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 3 டிமாண்டை வச்சாராம். ஒன்று வந்து தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், ரெண்டாவது நாங்கள் கேட்குற தொகுதிகளை நீங்கள் ஒதுக்கணும், மூணாவது 2026 பாமக தலைமையில தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு 3 கோரிக்கையில வச்சார். அதனால தான் கூட்டணிக்கு இவ்வளோ நாள் இழுபறியாம். இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் ஒத்து வராததுனால தான் கூட்டணிக்கு இவ்வளோ நாள் இழுபறியா இருந்திருக்கு. இப்போ எல்லாம் ஒத்து வந்த பிறகு கூட்டணி அமைச்சிருக்காங்க பாமக. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் போட்டியிடல. பிஜேபியின் தலைவர்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை கோயம்புத்தூர்ல போட்டியிடுறாரு. இதெல்லாம் லிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும், 2026 அப்ப யார் அங்க முதல்வர் வேட்பாளர்? அது அன்புமணி ராமதாஸ் அண்ணா தானா. 2026 இதே கூட்டணியில பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸை முன்னிலைப்படுத்தி முதல்வர் வேட்பாளராக களமிறங்கி தேர்தலை சந்திக்க போறாங்களாம் பாமக, பாஜக எல்லாருமே. இப்ப தெரியுதா ஏன் அதிமுக கூட கூட்டணி போகலன்னு? அதிமுக கூட போயிருந்தா 7+1 இல்லை 8 சீட்டு, கொஞ்சம் 10 சீட்டுனே வச்சுங்களேன், 10 சீட்டு வாங்கியிருப்பாங்க. 2026 எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் முன்னிலைப்படுத்தி களங்காண்டிருப்பாங்க. அப்போ பாமக எப்போதும் இருக்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு பலமா இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ 2026 பாமக தான் தலைமை கட்சி, பாமக தான் முதல்வர் வேட்பாளராக இறக்குது. இதுதானே நமக்கு முக்கியம். ஒரு கட்சி வளரணும் அப்படின்னா நம்ம தான் முன்னிலையா இருக்கணும். இப்ப என்டிஏ கூட்டணியிலேயே பாமக தான் முதன்மை கட்சின்னு அண்ணாமலையும் மோடி அவர்களும் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பலமான கட்சி பாமக கட்சி. எல்லாருக்குமே தெரியும், பாமக மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு களமிறங்கினப்போ 15% மேல அவங்க நின்ன தொகுதிகளெல்லாம் ஓட்டு எடுத்திருந்தாங்க. இப்போ bjp கூட்டணியில இருக்கிற சிறிய சிறிய கட்சிகளும் பிளஸ் பிஜேபியும் சேரும்போது ஒரு 25% ஓட்டையாவது எடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. 25% ஓட்டு எப்படிப்பா வெற்றியை நிர்ணயிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2026 தேர்தலில் அதிமுக, திமுக, நாம் தமிழர், மேலும் விஜய் அவர்களும் வராங்க, பிளஸ் பாமக தலைமையில bjp கூட்டணி. ஸோ 5 முனை போட்டியா மாறும்போது 25% ஓட்டுங்கிறது பெரிய விஷயம்தான். அந்த ஓட்டு எடுத்தா கண்டிப்பா வெற்றி பெற முடியும் அப்படின்னு கணிப்பு சொல்லுது. இதனாலதான் பாஜக கூட பாமக கூட்டணி அமைச்சிருக்காங்க. இது தெரியாம எல்லாரும் பாமக bjp கூட கூட்டணி வச்சிருச்சு, பாமகவோட வாழ்க்கையே போயிருச்சு, பாமகவோட ஓட்டு பர்சன்டேஜ் எல்லாம் போயிடும், பாமக வீழ தொடங்கிருச்சு அப்படின்னு கதற ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மை என்னன்னா பாமகவோட வளர்ச்சி இனிதான் ஆரம்பமே. எப்பவுமே நம்ம ஒரு கட்சியை சார்ந்து அந்த கட்சிக்கு சைட்ல உட்கார்ந்துருக்கிறது எந்த ஒரு பலனையுமே தராது. நம்ம முதன்மையா இருக்கணும், அப்பதான் நம்மளோட கட்சி வளரும். இதை பாமக கரெக்டா செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது போன்ற வன்னியர் சம்பந்தமாகவும் பாமக சம்பந்தமாகவும் செய்திகளை அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுங்க. அப்பதான் நான் போடுற பதிவு அனைத்துமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நன்றி, வணக்கம்.